அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆவணி பௌர்ணமி. நாளைய தினம் பௌர்ணமியோடு சேர்ந்து மிக அபூர்வமான சந்திர கிரகணம், அதாவது இரத்த நிலவு அப்படின்னு அழைக்கக்கூடிய சந்திர கிரகணமும் நாளை நிகழவிருக்கிறது. இது வந்து ஒரு அரிய வானியல் நிகழ்வு அப்படின்னலாம் இந்தியாவில் முழுமையாக தெரியக்கூடிய ஒரு சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகண நேரத்தில் நாம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பதிவை ஏற்கனவே நம்முடைய சேனல்ல நான் கொடுத்துருக்கிறேன். அடுத்து வரக்கூடிய பதிவுகளை தொடர்ந்து பாருங்க. ஏன்னா நிறைய முக்கியமான குறிப்புகள் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போறேன். இந்த பௌர்ணமி திதியானது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை காலை அதிகாலை ஒரு மணிக்கு மாதிரி ஆரம்பித்து நாளை இரவு பதினொன்றரை மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி திதியானது நீடிக்கிறது. பொதுவாகவே பௌர்ணமி வழிபாடுகளை நம்ம வந்து எப்போ செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்துல தான் நம்ம செய்வோம். தண்ணீர் வழிபாடாகட்டும், நம்ம செய்யக்கூடிய லக்ஷ்மி குபேர பூஜை, சத்யநாராயண பூஜை, மற்ற குலதெய்வங்களுக்கான பூஜை, கலசம் அமைத்து சக்தி வழிபாடு, இதெல்லாம் வந்து நம்ம இரவு நேரத்துல, அதாவது மாலை ஆறு மணிக்கு மேலதான் நம்ம செய்ய ஆரம்பிப்போம். ஆனா நாளை கிரகணம் நிகழவிருப்பதால் அத்தகைய விஷயங்களை நாளைக்கு நம்ம செய்வது அப்படிங்கிறது சரி கிடையாது. ஏன்னா நம்ம நாளை மதியம் ஒரு மூன்று மணியோட சமையல் வேலைகள், நம்ம சாப்பிட்றது, இது எல்லாத்தையும் நம்ம முடிச்சிடணும். ஏன்னா கிரகணம் இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கு ஆரம்பிக்குதுன்னா அதற்கு ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்பாகவே நம்ம சாப்பிடுவ சாப்பிட்றதெல்லாம் வந்து நிறுத்திடணும். ஏன்னா நம்ம அந்த நேரத்துல லேட்டா சாப்பிட்டோம்னா அந்த செரிமான கோளாறுகள் கிரகணம் நிகழக்கூடிய சமயத்துல நடக்கும் அப்படிங்கிறதால தான் நம்ம அதெல்லாம் சொல்றோம். ஸோ நம்ம ஆறு மணிக்கு மேல பூஜைகள்லாம் செய்வது அப்படிங்கிறது நாளைக்கு அவ்வளவு உத்தமமானது கிடையாது. ஸோ நம்ம பூஜைகள் செய்ய முடியாவிட்டாலும் நாளை நம் நிலைவாசலில் நாம் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீபம் என்ன, அதிலும் நாளை நாம் நிலைவாசலில் வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால நிறைய பேரு அசைவம் சாப்பிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அசைவம் சாப்பிட்டாலும் நீங்க மாலை நேரத்துல சிறப்பான தீபங்கள் ஏற்றுவதெல்லாம் வந்து சரியா வராது. ஸோ நம்ம காலை நேரத்துல நாளைக்கு காலை நீங்க பிரம்ம முகூர்த்த வேலையிலிருந்து, அதாவது நாலு மணியிலிருந்தே நீங்க ஒரு பத்து மணி வரைக்கும் கூட இந்த ஒரு தீபத்தை உங்களுடைய நிலைவாசல்ல ஏத்தலாம், தாராளமாக ஏத்தலாம். பன்னெண்டு மணிக்கு மேலதான், அதாவது மதியம் உச்சி வேலைன்னு சொல்லுவாங்கல்ல, பன்னெண்டு மணிக்கு மேல இதை நீங்க ஏத்த வேண்டாம். அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஒரு பனிரெண்டு மணி வரை பகல் பன்னிரெண்டு மணி வரை இந்த தீபத்தை உங்களுடைய நிலைவாசல்ல நீங்க அவசியம் ஏற்றணும். ஏன்னா இந்த ஒரு தீபமானது நம்முடைய வீட்டை பாதுகாக்கும் ஒரு சக்தி போல வேலை செய்யும். ஏன்னா கிரகணத்துல எந்தவித கெ கெட்டதும் அதிர்வுகள் எதுவும் நம்ம வீட்டுக்குள்ளார வராமலும் இந்த ஒரு தீப வழிபாடு நம்மளை வந்து பாதுகாக்கும். அதனால அவசியம் இந்த தீபத்தை நாளைக்கு வந்து நீங்க எல்லாருமே ஏத்திடுங்க. அது மட்டும் இல்லாம கூடுமான வரை நாளை அசைவம் சாப்பிடுவதை நீங்க தவிர்த்திடுங்க. ஏன்னா அந்த அசைவ சாப்பாடு நம்ம வந்து ஒரு ரெண்டு மணி மூணு மணி போல சாப்பிட்டா அது முழுசா செரிமானமாகி முடிப்பதற்கு நேரமாகும். கிரகண நேரத்துல நம்ம வந்து வயிற்றுக்கு அவ்வளோ வே நிறைய வேலை கொடுப்பது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. ஸோ இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ நம்முடைய நிலைவாசல்ல இடது பக்கமோ அல்லது வலது பக்கமோ ஏதாவது ஒரு சைடு நீங்கள் ஏற்றினா கூட போதுங்க. இதை வந்து நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் ஏற்றணும். முடிஞ்சால் தலை குளிச்சுட்டு நீங்கள் நாளைக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. ஸோ இதை மாதிரி மஞ்சள் தடவிடுங்க. மஞ்சளுக்கு மேலே நான் எட்டு இதழ் தாமரை போட்டிருக்கிறேன். எட்டு இதழ் தாமரை அப்படிங்கிறது ரொம்ப அதிவிசேஷமான ஒரு கோலம். நீங்கள் இது போடலாம், அல்லது ஸ்வஸ்திக் போடலாம், அல்லது ஸ்ரீம் அப்படிங்கிறத நீங்கள் எழுதலாம். எல்லாமே வந்து தன ஆகர்ஷணத்தை நமக்கு அள்ளித்தரக்கூடிய சின்னங்கள் தான். இதற்கு மேலே நம்ம ஃப்ரெஷ்ஷான வேப்பிலைகளை நம்ம வந்து வச்சிடணும். வேப்பிலை அப்படிங்கிறது சக்தியின் அம்சமாக கருதப்படுது. ஸோ ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இந்த மாதிரி வேப்பிலை இலைகளை வச்சிடுங்க. நான் மலைவேம்பு எங்ககிட்ட இருக்குதுன்றதால நான் அதை வச்சிருக்கிறேன். உங்களுக்கு சாதா வேப்பிலை கிடைச்சதுன்னா நீங்கள் அதை வச்சிடுங்க. நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை அதிகாலை நாலு மணியிலிருந்து நீங்கள் பகல் ஒரு பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஏற்றலாம். இல்லைங்க நான் பதிவை லேட்டாக தான் பார்த்தேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் மாலை கூட இதை நீங்கள் ஏற்றலாம். ஒரு ஆறு மணி போல் கூட நீங்கள் ஏற்றலாம். பட் லேட் நைட்டில் நீங்கள் இதை ஏற்ற வேண்டாம். இதற்கு மேலே நாம் வைக்க வேண்டிய மிக முக்கியமான பொருள் இவைதாங்க. ஸோ இரண்டு நல்லெண்ணெய் விட்டு நான் தீபம் ஏற்றிருக்கிறேன். நான் கொஞ்சம் தான் எண்ணெய் விட்டுருக்கிறேன். ஏன்னா இது டெமோ வீடியோ அப்படிங்கிறதால நான் கொஞ்சம் தான் விட்டுருக்கிறேன். பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசியை நாளை வைத்து நம்ம தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. சந்திரனுடைய தானியம் நெல், அதனால பச்சரிசி நான் எடுத்திருக்கிறேன். வெள்ளை நிற மலர்கள், வாசனையான மலர்கள் இருந்தால் இதை நீங்க எடுத்துக்கோங்க. ஸோ இதை தான் நம்ம இதுக்கு மேலே வைக்க போறோம். இதோட சேர்த்து நாம் வைக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலைவாசல்ல அவசியம் நீங்க வைக்க வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தர்பை தாங்க. இந்த தர்பை புல்லோட மகத்துவம் என்ன அப்படிங்கிறத பல பதிவுகளில் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். இது அவசியம் நம்ம வீட்டில் எப்பொழுதுமே இருக்க வேண்டிய ஒரு புல் வந்து இந்த தர்பை புல். இந்த தர்பை புல்லை உங்க நிலைவாசல்ல ஜஸ்ட் நீங்க பூலாம் வைப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல கொஞ்சம் வச்சா கூட நாளைக்கு போதும். அவசியம் உங்க நிலைவாசல்ல இந்த ஒரு பொருள் கட்டாயமா இருக்கணும். எல்லாருமே இந்த ஒரு பொருளை உங்க நிலைவாசல்ல வைங்க. சாப்பாடு மேலதான் இதை வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நிலைவாசல்ல இந்த தர்பை அப்படிங்கிறது ரொம்ப அவசியமா இருக்கணும். ஸோ இதையும் நீங்க இந்த அரிசியோட வச்சிடுங்க. எந்த வித கெட்டதும் நம்ம வீட்டுக்குள்ளார அண்டாம இது வந்து பார்த்துக்கும். ஜஸ்ட்டு இப்படிதான் இதை மட்டும் வச்சுட்டு நீங்க இது மேலே இதை வச்சுட்டு தீபத்தை ஏத்திடுங்க. குளிச்சுட்டு நீங்க ஏத்துங்க. இல்லை யாரெல்லாம் தலை குளிக்கணும், யாரெல்லாம் மேலே குளிக்கணும்னு உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து நீங்க குளிச்சுட்டு இந்த தீபத்தை ஏத்தலாம். சில பேர் கேட்குறீங்க ஆண்கள் ஏத்தலாமா அப்படின்னுட்டு. ஆண்களும் ஏத்தலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ நம்ம தீபத்தை ஏத்திடலாம். ஸோ நம்ம ரொம்ப அழகா இந்த தீபத்தை ஏத்தியாச்சு. தீபம் ஏத்திட்டு நீங்க எழுந்து நின்று நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு நீங்க சொல்ல வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் மாத்ரே நமக. ஏற்கனவே நம்முடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு இந்த மந்திரத்தோட சக்தி மகத்துவம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஓம் ஸ்ரீம் மாத்ரே நமக. இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு மன தைரியம், தெளிவான மனம் இவை எல்லாமே உண்டாகும். ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறவர் மனதுக்கு அதிபதி. மகாலட்சுமி தாயார் சந்திரனின் சகோதரியாக, சந்திர சகோதரியாக இருக்கக்கூடியவர். அதனால சந்திரனும் மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு கெ கிடைச்சதுன்னா செல்வ வளம், அதோட வாழ்க்கையில வெற்றியும், தெளிவான மனம் இருந்தால் வாழ்க்கையில வெற்றியும் நமக்கு கிடைக்கும், அதுவும் சேர்ந்து நமக்கு கிடைக்கும். அதனால ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக அப்படிங்கிறத மூன்று முறை உச்சரிங்க. இந்த தீபமானது ஒரு ஒரு மணி நேரம் எரிஞ்சாலே போதுமானது. அதுக்கப்புறம் நீங்க குளிர்விச்சிடலாம், புஷ்பத்தை கொண்டே குளிர்விக்கலாம். அது இந்த பொருளானது இது அப்படியே இருக்கட்டும். அந்த தர்பை அப்படிங்கிறது நீங்க திங்கட்கிழமை காலையில நீங்க குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துக்கலாம், சரிங்களா? அது அப்படியே இருக்கட்டும். அந்த தர்பையை எடுத்து நம்ம அந்த சாப்பாடு இதெல்லாம் வைக்கிறோம்ல, அதை வந்து நீங்க கால்படாத இடத்துல கூட போட்டுடலாம். அரிசியை வந்து நீங்க கோலமாவுக்கு பயன்படுத்திக்கலாம், அரைச்சு கோலமாவுக்கு பயன்படுத்திக்கலாம், அல்லது சின்ன சின்ன உயிரினங்களுக்கு நீங்க உணவாக வைக்கலாம். இவ்வளவுதாங்க நீங்க செய்ய வேண்டியது. நாளைக்கு யாருமே தவற விடாதீங்க. காலை நேரம் தான் பெஸ்ட்டு. தவற விட்டவர்கள் நீங்க மாலை நேரத்திலையும் நீங்க ஜஸ்ட் ஒரு மணி நேரம் உங்க நிலைவாசல்ல இந்த தீபத்தையும் தர்பை அவசியம் அந்த தீபத்தோட வையுங்க. நிச்சயம் நம்முடைய குடும்பம் மேலும் மேலும் முன்னேற்றம் அடையும். பணவரவு, செல்வ செழிப்பு, வீட்டில் நிம்மதி, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியம் எல்லாமே கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.